Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாளானது வரப்போகுது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரியுடைய பதினொன்றாம் தேதி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஒன்பதாம் நாள் கிழமை. ஆக்சுவலி அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பூஷமானது வருது. இந்த பூச நட்சத்திரம் தை மாதத்தில் வருது. அது ரொம்ப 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 விசேஷம். தை மாதத்தில் வரக்கூடிய இந்த பூச நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலைகளால் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்படி ஷேர் பண்ணுறத இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு அம்மாவா சாரி இந்த தைப்பூசத்துலேருந்து என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எப்படி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பூசம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ண போகிறேன். அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கொடுக்கும், ஆபத்தை கொடுக்கறதா இருந்தால் என்ன மாதிரியான ஆபத்து வரும், அதுலேருந்து எப்படியெல்லாம் நீங்கள் தப்பிக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க நாம் வந்து பலன் பார்க்கலாம். ஸோ பலனை பார்க்கறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முக்கியமாக நான் வந்து பரிகாரமும் சொல்ல போகிறேன். ஸோ பரிகாரமும் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதையும் நாம் பண்ணுவது ரொம்ப நல்லது. அது பண்ணுறது நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையெழுத்தை மாற்ற செய்யும். அதனால் அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை மறக்காமல் வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட்டு வாங்க இந்த தைப்பூசத்தில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். தனபாக்கியத்தில் பணத்தை அள்ளுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் எதிலையும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தை மாதத்தில் இந்த பூசம் வந்து ரொம்ப விமர்சையாக வரும். இந்த பூசத்திலிருந்து உங்கள் ராசிக்காரங்களுக்கு அனுபவிக்க போகக்கூடிய நற்பலன்கள் என்ன, எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறித்து ஜோதிடர்கள் விரிவாக சொல்லியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரங்களுக்கு மூன்றாவது பாவத்தில் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாவது இடத்துல மறைந்திருக்கிறாரு.
எட்டாவது இடத்துல ராசிநாதன் புதன் இணைந்திருக்கிறாரு. இதனால சூரிய பகவானும் புதனும் எட்டாவது இடத்துல இருக்கிறது இந்த தைப்பூசத்திலிருந்து கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். அதே சமயம் சூரியனும் புதனும் ஜாதகத்துடைய அடிப்படையில் ஒன்று ஏழு எட்டு இடத்துல இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில கல்வியில இருக்கக்கூடிய உங்களுக்கு எது செய்தாலும் முன்னேற்றம் ஏற்படுவது உங்களுக்கு அமையும். இரண்டு டிகிரி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். எழுதக்கூடிய படிக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் நீங்கள் மேன்மை அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். சூரியனும் புதனும் எட்டாவது இடத்துல இருந்து கொண்டு இரண்டாவது இடத்த பார்க்குறாரு. இது தனபாக்கிய கூடி வர்ற மாதிரி சூழ்நிலையை உங்களுக்கு ஏற்படுத்தும். உங்களை சுற்றி இருந்து அனைத்து இருள்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மறையும். வெளிச்சமான வாழ்க்கை கூட உங்களுக்கு உண்டாகும். இறைவனுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தைப்பூசத்துலேருந்து உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அப்புறம் இரண்டாவது இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கும். ராசியில் செவ்வாய் வீச்சிருக்கிறதுனால நான்காவது இடத்துல இருக்கிறதுனால சிலருக்கு அவருடைய குடும்பங்கள் வகையில் தாய்க்கும் பிள்ளைக்கும் தர்க்கவாதங்கள் உண்டாகும். தாயுடைய உடல்நலத்தில் இது குறைபாடுகளை ஏற்படுத்தும். ஸோ தாயுடைய உடல்நல குறைபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளணும். நீங்கள் இருக்கக்கூடிய வீடுகள்ல இருந்து புதிய வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாவது, அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணணும். நான்காவது இடத்த செவ்வாய் பார்க்கிறாரு. இதனால் உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் எந்த இடத்துல காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கணும். இதே போல் செவ்வாய் ஏழாவது இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறாரு. ஏழாவது இடத்துக்கான அதிபதி பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. ஏழாவது இடத்த செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுடைய லைஃப்பில் புதிய தொழில் தொடங்குறது, கூட்டாளிகளோடு இணைந்து தொழில் செய்வது, பகலெல்லாம் கடினமாக உழைக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் என்னையே பழிவாங்கீர்கள் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றுறது, இது எல்லாமே மாறும். இதனை பெரிதிப்படுத்தி கொள்ளாமல் இந்த தைப்பூசத்திலேருந்து நீங்கள் நடந்து கொள்ளும், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆக்சுவலி உடன்பிறப்புகள், தாயகி வர்த்தகங்கள் இதெல்லாம் தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகியவர்கள்லாம் இந்த தைப்பூசத்திலிருந்து உங்களுக்கு உதவிக்காரம் நீட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு துறை, கார்ப்பரேட் துறை இதிலெல்லாம் வேலை பார்ப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் சிறப்பு அம்சங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நெருப்பு சம்பந்தமான தொழில்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு, பெட்ரோல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, டீசல் தொழில் இருக்கிறவங்களுக்கு, பட்டாசு தொழிற்சாலையில் இருக்கிறவங்களுக்கு, கேஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கு, கெமிக்கல் தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த டைம் லாபங்கள் பெருகும். அதனால் இது ஒரு லாபமான ஒரு இதுவாகவும் அமையும். இருக்கக்கூடிய பொருட்கள், கிடங்குகள் போன்றவற்றில் கவனமாக இருக்கிறது நல்லது.
செவ்வாய் எட்டாவது இடத்து பார்வையாக சூரியன் மற்றும் புதனை பார்க்குறாரு. இது செவ்வாய் சூரியனை பார்க்கறதுனால அவசர கோலத்தில் வாக்கு கொடுத்தீங்கன்னா கெட்ட பெயர் எடுத்து விடுவீங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதையுமே அவசரப்படாமல் செய்வது நல்லது. மற்றவர்கள் பேசுவதை முழுவதுமாக புரிந்து கொண்டு பேச வேண்டும். பேச்சில் மெயினாக கவனமாக இருக்க வேண்டும். வரி கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏதாவது கெட்ட பழக்கம் இருந்தால் அபராதம் இருக்கக்கூடிய தாள்கள் வந்து சேரும். பன்னெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாவது இடத்தை பார்க்கறதுனால கடன்கள், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்கு துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சனைகளும் இந்த தைப்பூசத்திலிருந்து ஏற்படாது. அப்புறம் சனீஸ்வர பகவானும் ஆறாவது இடத்தை பார்க்குறாரு. இதனால இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடுகள் வெளியூருக்கு போகக்கூடிய யோகம் உண்டாகும். அங்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வரும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதிய உங்களுக்கு வேலை கிடைக்கும். சுக்கிர பகவான் ராகு பகவானோடு இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெறுறாரு. ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும் பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உதவிகள் வந்து சேரும். ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. பயணம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஊரை சுற்றி பார்க்கறது, ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சன்னதிகளுக்கு செல்ல வாய்ப்பு இதெல்லாம் உண்டாகும். வாகன தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு லாபம் உண்டாகும். சுக்கிரன் கேதுவை பார்க்கறதுனால வயதான மனைவி, பாட்டி, தாத்தா போன்றவர்களுடைய உடல்நலில் இந்த தைப்பூசத்திலிருந்து கவனம் செலுத்துவது நல்லது. அப்புறம் அத்தாதிமதி ஒன்பதாவது இடத்துல வீற்றிருக்கிறதுனால வயதானவர்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்தணும், அது நல்லது. உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுங்க. அம்மன் ஆலயங்களுக்கு கைகாரியம் செய்யுங்க. இதெல்லாம் கூடுதல் நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு தைப்பூசத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு தைப்பூசத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தை மாதம் பிறந்து விட்டாலே வரிசையாக தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாட்கள் வந்து பக்தி பரவசத்தை ஏற்படுத்தும். அந்த வரிசையில் இந்த ஆண்டு தைப்பூசம் ஜனவரி இல்லாமல் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பூச நட்சத்திரம் வருது. முருகனுக்கு விசேஷ வழிபாடுகள் இந்த நாளில் செய்யப்படும். தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பூசம் அனைத்து முருகன் கோவில்களில் கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த நிலையில நாம் வீட்டில் இருந்தே முருகனை நினைத்து தைப்பூச விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறது என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவேசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா வறுமை நீங்கி செல்வம் வளமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். இதனால் குரு பகவானை, சிவபெருமானை, முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இதெல்லாம் வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தலைவிதி மாறும். ஆக்சுவலி இந்த நாளில் நான் சொன்ன இந்த மூணு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேறு லெவலில் மாறும். அதனால் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க.
ஸோ இதுதாங்க முக்கியமான தாள்களாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ முழுசாக இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மிதுன ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.